ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி, அதாவது இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளுங்க. பூலோக மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ரொம்பவே வரப்பிரசாதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய இந்த ஒரு இரவு தாங்க அனைவராலுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இரவுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, மகா சிவராத்திரி தான். மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே கூட சிவபெருமான ஆண்டுக்கு ஒரு முறை வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு ராத்திரி தான் இந்த மகா சிவராத்திரி. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். ஏன்னா சிவபெருமான் எப்போதும் அக்னியின் சுரூபமாகவே காட்சி கொடுக்கக்கூடியவர் தான். அப்படிப்பட்ட அவர் ஆனந்த தாண்டவம் ஆடி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த இரவு அப்படின்னா அது இந்த இரவு தான். பொதுவாக சிவன் மற்றும் பார்வதிக்கு திருமணமாகிய இந்த ஒரு இரவுல சிவபெருமான் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் புரிந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் தாங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இவர் மகிழ்ச்சியின் காரணமாக ஆனந்த தாண்டவமாடி அனைவருக்குமே இவருடைய அன்பான ஒரு உருவத்தை காட்டியிருக்காரு. இப்படிப்பட்ட இந்த ஒரு ராத்திரியில விரதம் இருந்து வழிபாடுகள் செய்வதால ஈசனுடைய பரிபூரமான அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய இருள் என்னும் தடையை விலக்கி வெளிச்சமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு ராத்திரியை கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளை நீங்கள் கேட்டாலுமே திரும்ப கிடைக்காத ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சக்திகள் நிறைந்த இந்த நாளில் உண்ணாவிரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து ஈசனை வழிபாடு செய்கிறது தான் வழக்கம். அவங்களுடைய உடல்நிலைகளை பொறுத்து நீங்கள் உணவு அருந்துவது உங்களுடைய விருப்பம். உணவு அருந்தாம தான் விரதம் இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி ஒரு கட்டாயம்லாம் கிடையாதுங்க. ஏன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்திலாம் யாரும் சொல்ல கிடையாது. பிரதோஷ வேளையில் மட்டும்தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே ஞாபகமாக வச்சுக்கோங்க. அதாவது நம்மளுடைய உணவு உண்ணாமல் விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் ஒவ்வொன்றுமே பக்தர்களாகிய நாம் பக்தியினுடைய வெளிப்பாடாக நம்ம செய்யக்கூடிய விஷயம். அது அவங்கவுங்களுடைய விருப்பம். அனைவருமே உண்ணாவிரதம் தான் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஒருவேளை உண்ணாவிரதம் இருந்தீங்க அப்படின்னா பலன்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இரவு மட்டும் நீங்கள் கண் விழித்து இந்த 4 கால பூஜைகள் நடக்கும் பார்த்தீங்களா, அதை தரிசனம் செய்தாலே உங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிடும். ஏன்னா இந்த நாளில் 33 கோடி தேவர்களும் அந்த ஆலயத்துக்கு வருவாங்க. ஸோ நாமளும் அவங்களோட சேர்ந்து ஈசனை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குறிப்பாக திருமண தடை இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கிய தடை இருக்கக்கூடியவங்க, வறுமையில் நிறைய பிரச்சனைகளால் சூழப்பட்டிருக்கக்கூடியவங்க, நிறைய கடன் பிரச்சனைகளால் சிக்கியிருக்கக்கூடியவங்க, தொழிலில் விருத்தி அடையாமல் இருக்கக்கூடியவங்க, இப்படி என்னென்ன கோரிக்கைகள் வந்து ரொம்பவே வந்து பல நாட்களாக வந்து தீர்க்க முடியாமல் இருக்கோ அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளாக நீங்கள் வந்து பார்க்கலாம். சிவபெருமானுடைய அருளாசி கிடைப்பதற்கு இந்த ஒரு நாள் ரொம்பவே முக்கியங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஈசனை ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களில் யாருக்கெல்லாம் ஈசனை ரொம்பவே பிடிக்குமோ அவங்கள மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த ஒரு திருநாமத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மந்திரங்கள்லேயே உயர்வான மந்திரம் இந்த மந்திரம். ஸோ நீங்கள் டைப் பண்ணும் பொழுது கண்டிப்பாக சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். மனதார நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து நீங்கள் பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த திருநாமம் மந்திரங்கள்லேயே ரொம்பவே உயர்வான ஒரு திருநாமங்க. இதை நீங்கள் சொல்வதால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். தினம்தோறுமே நம்பிக்கையோட ஒரு முறையாவது இந்த நாமத்தை சொல்லி பாருங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சிவபக்தர்கள் ஒவ்வொருவருமே சிவபெருமான தஞ்சம் அடையக்கூடிய இரவு அப்படின்னு இந்த இரவை தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் அவ்வளவு புனிதமான ஒரு இரவாக வந்து இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய உள்ளுணர்வுகளோடு வந்து ஒன்றிணையக்கூடிய ஒரு இரவாக இருக்குது. சிவன் பிரபஞ்சத்தினுடைய ஆன்மாவை உள்ளடக்கி உண்மை அமைதியை வந்து பிரதிநிதிப்படுத்தக்கூடியவர். அவரை இந்த நாளில் வழிபாடு செய்கிறதுனால இது போன்ற பண்புகள் நமக்குள்ளே வந்து கண்டுபிடித்து ஆன்மாவையும் உணர்வையும் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக தான் இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்கிறதுனால நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. அழிக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் தம்முடைய கர்மாக்கள் அழிக்கக்கூடியவர் அப்படின்றத மறந்துடாதீங்க. கர்மாக்கள் அழிக்கப்பட்டது அப்படின்னா தான் மறுபிறவி அப்படின்றது இருக்காது. ஸோ நம்மளுடைய கர்மாக்கள் அழிப்பதற்கு இந்த ஒரு ராத்திரி ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த மகா சிவராத்திரியானது வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று அனுஷ்டிக்கப்படுவது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நாட்களை வந்து நெருங்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த நாளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது நிகழ இருக்குது. குறிப்பாக சூரியன், சனி மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இது போன்ற செயல்பாடுகள் அனைத்துமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு தாக்கங்களையும் மாற்றங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது ஒருவருடைய ராசியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களானது அவர்களுடைய கிரகநிலைகளை சார்ந்து மட்டுமே வந்து இருக்குது. அதனால தான் ஜோதிட ரீதியாக கிரகங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றோடு சேரும் பொழுதோ அல்லது வக்ர நிவர்த்தி அடையும் பொழுதோ வக்ர நிலையில் இருக்கும் பொழுதோ பல்வேறு விதமான மாற்றங்களை வந்து அனுபவிக்கிறோம். அந்த வகையில் இந்த பதிவில் ரிஷபராசி நேயர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதான் தொடர்ந்து பார்க்க இருக்கும். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசி நேயர்களே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்கள் தாங்க கொடுக்கக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் லக்னம் இல்லைன்னா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு லாப வீட்டில் வந்து இருக்குது. ஸோ லாப வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது உயர்ந்த நிலையில் அதுவும் இருக்குதுங்க. உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த கிரகம் உங்களுக்கு நல்லதை தான் செய்ய போகுது.
மேலும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த டைமில் சொந்த ராசியில் அதுவும் கர்மஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. இதனால் வேலை தொடர்பான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கடினமாக மட்டும் உழைக்கணும். அப்படி உழைச்சிங்க அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு முடிவுகளும் வந்து உங்களுக்கு இருக்கும். சனி பகவான் மீது குருவினுடைய தாக்கம் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நிறைய வேலைகள் வந்து நீங்கள் செய்யலாம். இதன் மூலமாக உங்களுக்கு பணித்துறையில் சரியான திசையில் நீங்கள் முன்னேறி போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். ஒருவேளை வியாபாரம் செய்யக்கூடியவங்க வியாபாரத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிற புதன் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பலவீனமான நிலையில தான் இருக்கிறாரு. ஸோ வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க இந்த நாட்களில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக வந்து இருந்துக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் ஒரு சில வணிக முடிவுகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். இருந்தாலும் என்னதான் உங்களுக்கு பலவீனமான கிரகமாக இந்த புதன் பகவான் காணப்பட்டாலுமே கூட பெரிய நஷ்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மற்ற கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த காலகட்டங்களில் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாக பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இருக்கிறாங்க. சூரிய பகவான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய நேரத்தில் கர்மஸ்தானத்தில் போய் இருக்கிறாரு. ஸோ இந்த சூழ்நிலையில் தொழில்முறை, கல்வித்துறை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே நல்ல முடிவுகளை வந்து பெறுவீங்க. ஆனால் சனி பகவானுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஏற்பட இருக்குங்க. இதனால் பாடங்களை படிக்கும்பொழுது மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து இருக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வலுவிழக்க போகிறாரு. ஸோ இதனால் லாப வீட்டில் அவர் இருந்தாலுமே கூட பெரிய அளவில் உங்களுக்கு முரண்பாடுகள் அப்படின்றது எதுவும் இருக்காது. ஆனால் ஒருவருக்கொருவர் பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப நாகரிகமாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் வந்து பேசணும். அது ரொம்பவே முக்கியம். அதே போல் அடுத்தவர்கள்ட்ட பேசும் பொழுது பொறுமையை மட்டும் எப்போதும் வந்து இழந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்திடாதீங்க. கிண்டலாக கூட நீங்கள் பேசலாம், ஆனால் அந்த வார்த்தைகள் கூட ஒருவருடைய மனதை போய் காயப்படும் நாட்களில் இதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் பகவான் வந்து பெயர்ச்சியாகி இருக்கிறாங்க. இதனால் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சண்டைகளை வந்து ஏற்படக்கூடிய நிலையெல்லாம் உருவாகும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கூட, அதுவும் குறிப்பாக எந்த ஒரு சண்டை சச்சரவாக இருந்தாலுமே சின்ன அளவுலேயே வந்து முடிச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதை பெருசாக ஆக்குனீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுங்க. இது ஓரளவுக்கு வந்து நிதானமாக வந்து முடிச்சுக்கோங்க. அதே திருமண வாழ்க்கை இருக்கக்கூடிய நிலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விதமாக தான் இருக்கும். ஆனாலுமே இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஒரு சில கிரக அமைப்புகள் மாறும் பொழுது கலவையான ஒரு முடிவுகள் கூட உங்களுக்கு இருக்கும். ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் ரெண்டாவது வீட்டில் போய் இப்போ இருக்கிறாரு. பொதுவாக இந்த நிலை அப்படிங்கிறது சாதகமானது கிடையாது. அதனால் கொஞ்சம் எல்லாமே கவனமாக தான் இருக்கணும். நிதி விஷயங்கள் பார்க்கையில் இந்த காலகட்டங்கள் லாப வீட்டுக்கு அதிபதியாக குரு பகவான் இருக்கிறாரு. இவர் சந்திரனுடைய ராசியில் இருக்கிறாரு. ஸோ குரு, புதன், கேது மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய நட்சத்திரங்களும் வந்து நகர ஆரம்பிக்க போகுது.
இது கேதுவை தவிர புதன் மற்றும் சுக்கிரன் பொதுவாகவே நன்மைகளை தரக்கூடியவர் தான். அதனால் வேலை செய்யக்கூடிய எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் பார்த்தீங்கன்னா கூட இந்த நாட்களில் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு பலன் தான் கிடைக்க இருக்குது. உங்களுடைய லக்கணம் இல்லைன்னா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த காலகட்டங்களில் இந்த நேரங்களில் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை மட்டுமே வந்து தர இருக்கிறாரு. தொடர்ந்து உங்களுடைய கடினமான உழைப்பு மற்றும் முயற்சிகளை எல்லாம் செலுத்திட்டே இருங்க. அதற்கான பலன்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து பெறுவீங்க. மேலும் ரிஷபம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு வியாழக்கிழமைகளில் கோவிலில் பால், சர்க்கரை இதெல்லாம் வந்து தானமாக வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் ரிஷபராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்க்குறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.